நைன்த்தில் வந்து தேர்ட் லெசனில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தாச்சு. அடுத்தது தேர்டில் ரெண்டாவதாக இருக்கிறது வந்து என்னென்னா மணிமேகலை. மணிமேகலை எழுதினவர் வந்து யாருன்னா சீத்தலை சாத்தனார் அப்படின்றவர் வந்து எழுதியிருக்காங்க. இந்த மணிமேகலையில் வந்து என்னென்னா புகார் நகரில் வந்து இந்திர விழா. இந்திர விழான்றது வந்து சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் ரெண்டுலையுமே வந்து இந்திர விழா அப்படின்றது ஒன்று நடக்கும். இங்கே வந்து புகார் நகரத்தில் நடக்கிற இந்திர விழாவை பற்றி இதில் சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த பிக்சரை பார்க்கும்போதே நமக்கு தெரியும், ஒருத்தர் வந்து முரசு கொட்டி வந்துட்டு இருக்காங்க. இவங்க கூட சில படை வீரர்கள் எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. இதுல வந்து விழா வரை காதை அப்படின்ற காதையில வந்து முரசு கொட்டி ஒருத்தர் வரவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்றது தான் வந்து இந்த நம்ம பாடப்பகுதியில கொடுத்திருக்கிற மணிமேகலையோட கதையே. அப்போ இந்த முரசு கொட்டி பறைசாற்றுவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஊர்ல விழா நடக்க போது, விழா நடக்கும்போது நீங்க உங்க வீட்டுல வந்து இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி வைங்க, வீட்டுக்கு முன்னாடி தோரணம் கட்டுங்க, இந்த மாதிரிலாம் வந்து அவர் சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி யார் கூடயும் வீணா சண்டை போடாதீங்க, பட்டிமன்றம்லாம் நாங்க வைக்கிறோம், அதுல வந்து நீங்க பேசுங்க, அதுல நீங்க பேசி பேசுங்களே தவிர நீங்க யார் கூடயும் சண்டை போடக்கூடாது அப்படின்றத வந்து முரசு கொட்டி இவர் சொல்லியிருப்பாரு. அவர் எப்படி சொல்றாரு அப்படின்றது தான் வந்து இந்த விழாவரை காதையில வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதுல வந்து ஒரு சில வேர்டுக்கு நம்ம மீனிங் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த லைன் எதுல இருந்து வருது அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். இப்போ மெய்த்திறம் வழக்கு நன்பொருள் வீடேனும் இத்திரம் தத்தம் இயல்பினர் காட்டும். ஃபர்ஸ்ட் இந்த விழாவரை காதையில வந்து ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் ஃபர்ஸ்ட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, யார் யாரெல்லாம் இதுல வந்து கலந்துக்க போறாங்க அப்படின்றத சொல்ல வராங்க. நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ ஒரு தெருக்கூத்து நாடகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல என்ன சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறவங்க எல்லாருக்குமே வணக்கம், அரசவையில் இங்க கூடியிருக்கிற எல்லாருக்குமே வணக்கம், சின்னவங்களுக்கு வணக்கம், பெரியவங்களுக்கு வணக்கம் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அதை ஞாபகம் வச்சுக்கிட்டா இதை நம்ம எழுதிடலாம். இங்க வந்து என்னன்னா மெய்த்திறம் வழக்கு அப்படின்னா வந்து என்னன்னா உண்மையா பேசுறக்கூடிய, உண்மையை பேசக்கூடிய, உண்மையை எடுத்து கூறக்கூடிய அப்படின்ற மாதிரி நம்ம அர்த்தம் வச்சுக்கலாம். இப்போ இதோட பொருள் பார்த்தோம்னா, உயருடைய புகார் நகரில் மெய்ப்பொருள் உணர்த்தும் உலகியல் தத்துவம் வீடு பேறு. இது எல்லாத்தையுமே உணர்த்தும் அவரவர் இயற்கை தன்மைக்கு ஏற்ப விளக்குபவராகிய சமயவாதிகள் கூடியிருக்கின்றனர். சமயவாதிகள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மெய்த்திறம் வழக்குன்னா உண்மையையும் நன்பொருள் வீடெனும் இது எல்லாத்திலுமே எடுத்து கூறக்கூடிய இத்திரம் தத்தம் இயல்பினர் காட்டும், இதில் எடுத்து கூறக்கூடிய சமய கணக்கரும், ஓகேவா, சமயவாதிகளும் அமய கணக்கரும், அமயம் அப்படின்னா வந்து இங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து காலக்கணக்கர். காலக்கணக்கர்னா நம்ம ஜோசியக்காரங்க மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். தமது நெறியில் சிறந்தவராக விளங்கும் காலக்கணிதரும் கூடியிருக்கின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா எல்லாருக்குமே வணக்கம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் யாருக்கு சொல்றாங்க வணக்கம்? உண்மையை எடுத்து கூறக்கூடிய சமயவாதிகள், சமயத்தை பரப்பக்கூடியவர்கள் அவங்களுக்கோ, அமய கணக்கரும் காலக்கணக்கரும், ஃபர்ஸ்டே முன்னாடியே எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஜாதகம் பார்க்குறவர் மாதிரி இருக்கவங்க எல்லாருக்குமே வணக்கம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, கருந்துரு எய்திய கடவுளாரும் அப்படின்னா வந்து கடவுள்கள் எல்லாருமே மக்கள் மாதிரி மாறி இங்க வந்து இந்த விழாவை பார்க்க வந்திருக்காங்க. பரந்துருங்கு ஈண்டிய பாடை மாக்களும், பாடை மாக்கள் பொறுத்த வரைக்கும் அயல் நாட்டவர்கள் நம்ம நாட்டை எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க வந்திருப்பாங்க இல்லையா? பாடை மக்கள்னா பழமொழிகள் பேசும் மக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐம்பெரும் குழுவும், அரசவையில் இருக்க ஐம்பெரும் குழுவும் என் பேர் ஆயிரமும், 8 பேர் என் பேர் ஆயிரமும் வந்தொருங்கு குழியி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழியினா கூடி, ஒன்று கூடி அப்படின்றதான் வந்து குழியி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே இப்போ வணக்கம்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் யாருக்கு? நான் உண்மையை எடுத்து கூறக்கூடிய சமய கணக்கரும் அமய கணக்கரும் இவங்களுக்கும், கடவுள் மனிதர்களாக மாறி இங்க வந்திருக்க கடவுளருக்கும், பாடை மக்கள்னா பழமொழி பேசும் மக்களுக்கும், ஐம்பெரும் குழுவுக்கும் என் பேர் ஆயிரத்திற்கும் குழியி எல்லாருமே ஒன்று கூடி இங்க வந்திருக்கீங்க, உங்க எல்லாருக்குமே வணக்கம் அப்படின்ற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனா இவங்க எல்லாருமே அங்க வருவாங்கன்றதை இந்த காதையில சொல்லியிருக்காங்க ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல. அடுத்தது வந்து இப்போ நீங்க என்ன பண்ணி வைக்கணும் அப்படின்னா வீதியெல்லாம் தோரணம் கட்டி வைக்கணும், பூரண கும்பம் வந்து வைக்கணும், விளக்கு ஏற்றணும். நம்ம ஒரு விழா நடக்குதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம தெருவெல்லாம் தோரணம் கட்டுவோம், விளக்கு ஏற்றுவோம், அந்த மாதிரி நிறைய பண்ணுவோம் இல்லையா? அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க. வீதியெல்லாம் வந்து தோரண வீதி, பூரண கும்பம், பாவை விளக்கு, லைட் எரியணும். காய்குல கமுகும் வாழையும் வஞ்சியும், கமுகும் அப்படின்னா வந்து பாக்கு, வாழை, வஞ்சி தோட்டம், இது எல்லாமே வாசல்ல கட்டுங்கணும். பூங்கொடி வள்ளியும் கரும்பும் மீன் நடுமீன், இது எல்லாத்தையுமே நட்டு வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாம பக்தி வேதிகை பசும்பொன் தூணத்து முத்து தாமம், தாமம்னா வந்து இங்க என்னன்னா மாலைய சொல்றாங்க. பசும்பொன் தூணத்து அப்படின்னா வீட்டு வாசல்ல அந்த காலத்துல எல்லாருமே ஒரு திண்ணை வச்சிருப்பாங்க இல்லையா? அந்த திண்ணை எல்லாமே வந்து எப்படி இருக்கும்னா அந்த தூண் எல்லாமே பொண்ணு மாதிரி தங்க மாதிரி ஜொலி ஜொலிக்கும். அந்த தூண்லலாம் வந்து மாலையை நீங்க வந்து மாட்டி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூதூர் வீதியே வந்து அழகா இருக்கணும். மூதூர் வீதியும் மன்றமும் பழமணல் மாற்றுமீன், ஏற்கனவே இருக்கிற பழைய மணல் எல்லாமே மாத்திட்டு ரோட்ல என்ன பண்ணுங்க, அந்த புது மணலை வந்து நீங்க கொட்டி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கதிலிகை கொடியும் காலூன்று விலோதமும் மதலை மாடமும் வாயிலும் சேர்த்து மீன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கதிலை கொடினா நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, விழாலாம் நடக்கும் போது நம்ம அந்த கயிறு கட்டி அந்த பேப்பர்லாம் ஒட்டுவோம் இல்லையா, ஸ்கூல்ல கூட அந்த பேப்பர்லாம் ஒட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொடி, அந்த மாதிரி கொடியை வந்து காலூன்றி நம்ம நட்டு வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து கதிலை கொடின்னா என்னன்னா சிறு சிறு கொடிகள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. விழாக்கள் நிறைந்த இம்மூதூரின் தெருக்களிலும் மன்றங்களிலும் பழைய மணலை மாற்றணும். அதுக்கப்புறம் குளிர்ந்த மணல் நிரப்பினும் சொற்பொழிவாற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பொருளை பார்த்துக்கலாம். சிறு சிறு கொடியாக பல கொடிகள் கட்டியது. ஓகேவா? சிறு சிறு கொடியாக பல கொடிகள் கட்டி நம்ம வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே அந்த வாசல்ல இது மாதிரி பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க, வந்திருக்கவங்க எல்லாருக்குமே வணக்கம்னு சொல்ற மாதிரி எல்லாரும் யார் யார் வந்திருக்காங்கன்றத சொல்லிட்டாங்க. இப்ப இவங்க எல்லாருமே வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நீங்க உங்க வீட்டு முன்னாடி ரோடுல இதுலெல்லாம் வந்து தோரண வீதி, விளக்கு இதெல்லாம் எரிய வைக்கணும், வாழை வஞ்சி இதெல்லாமே கட்டி வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பழைய மணலை மாத்திட்டு புது மணல் வைங்க. மூதூர் வீதியும் மன்றமும்னா பட்டிமன்றம்லாம் நிறைய இருக்கும். அங்க வந்து பழைய மணல் மாத்திட்டு புது மணலை பரப்பி வைங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்ததுல என்ன சொல்றாங்கன்னா, தன்மணற் பந்தரும் தாழ்தரு பொதியிலும் புண்ணிய நல்லூரை அறிவீர் பொருந்துமின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குளிர்ந்த மணல் பரப்பிய பந்தல்களிலும் மரங்கள் தாழ்ந்து நிழல் தரும் ஊர் மன்றங்களிலும் நல்லன பற்றி சொற்பொழிவாற்றுங்கள். அவரவர் சமயத்திற்கு உரிய உட்பொருள் அறிந்து வாதிடுவோர் பட்டிமண்டப முறைகளை தெரிந்து வாதிட்டு தீர்வு காணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு தன்மணற் பொருந்தியும் தாழ்ந்திரு பொதிலும். இப்போ நிறைய அங்க பட்டிமன்றம்லாம் இப்பதான் நம்ம ரூமு இதெல்லாம் வச்சு பண்ணிட்டு இருக்கோம். அப்பெல்லாம் வந்து மரத்தடியில இதுல அந்த மாதிரி வந்து செய்வாங்க இல்லையா? அந்த மாதிரி இடத்துல வந்து என்ன பேசணுமோ அதை தெரிஞ்சு பேசுங்க. தன்மணற் பந்தரும் தாழ்ந்திரு பொதிலும் புண்ணிய நல்லூரை, நிறைய விஷயம் நல்லது தரக்கூடிய விஷயத்துல வந்து அறிவீர் பொருந்துமின் நம்ம தெரிஞ்சு பேசுங்க. ஒட்டிய சமயத்து உருப்பொருள் வாதிகள், வாதிகள்னாவே பட்டிமன்றத்துல வந்து வாதாடுறவங்க, வாதிகள் பட்டிமன்றத்துல போய் வாதாடுங்க. பற்றா மக்கள் தம்முடன் ஆயினும், பற்றா மக்கள்னா நமக்கு பிடிக்காதவங்க, பகைவர்கள் அப்படி இருந்தாலுமே செற்றமும் கலாமும், செற்றம்னா என்னது கோபம் சினம் அப்படின்னு வச்சுக்கலாம். கலாம்னா என்னது போர். இது எதுவுமே இல்லாம அவங்க கிட்ட இருந்து நவுந்து போயிடுங்க, உங்களுக்கு பிடிக்கலையா நீங்க விலகி போயிடுங்க, இங்க வந்து சண்டை போடக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. வெண்மணற் குன்றமும் விருப்பூஞ்சோலையும் தன்மணல் துருத்தியும் தாழ்பூந்துறைகளும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்னன்னா மாறுபாடு கொண்ட பகைவர்களிடம் கூட கோபமும் பூசலும் கொள்ளாது அவர்களை விட்டு விலகி நில்லுங்கள். வெண்மையான மணல் குன்றுகளிலும் மலர் செறிந்த பூஞ்சோலைகளிலும் குளிர்ந்த ஆற்றிடை கரைகளிலும் மரக்கிளைகள் எனும் தண்ணீர் துறைகளிலும் விழா நடைபெறும். ஓகே, விழா எந்த இடத்துல நடைபெறும் அப்படின்றத அடுத்து சொல்லியிருக்காங்க.
வெண்பனர் குன்றமும் அந்த மணல்லாம் கொட்டி வச்சிருப்பாங்க. பூஞ்சோலையிலும் தன் மணல் அந்த மணல்லையும் பூந்துறைகளிலும் நாங்கள் வந்து விழா நடத்துவோம். இங்க வந்து தேவரும் மக்களும் ஒத்துடன் திரிந்திரும். இப்ப இந்த இடத்துல வந்து யார் யார் இருப்பாங்கன்னா மக்கள் கூடயே தேவர்களும் மக்களா மாறி இந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பண்டிகை எத்தனை நாள் நடக்கும்னா நாலேழு நாளினும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலேழு நாளினும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா 4 × 7ன்னு அர்த்தம். அப்போ 4 7 28, 28 நாட்கள் இந்த இது வந்து பண்டிகை வந்து நடக்கும். அப்படி நடக்கும்போது ஒளிர்வாள் மறவரும் தேரும் மாவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒளிர்வாள் அப்படின்னா என்னன்னா ஒளி வீசும் வாளேந்திய காலாட்படை, காலாட்படை இருக்கு இல்லையா, ஒளி வீசும் வாள் ஏந்திய காலாட்படையும், தேரும்னா வந்து தேரும் அப்படின்னா வந்து என்னன்னா தேர்ப்படையும், மானா வந்து குதிரை, குதிரைப்படையும், களிறுனா வந்து யானை, யானை படையும், சூழ்ந்தர கண்முரசு. அப்போ இவங்க எல்லாருமே சுத்தி இருக்கும்போது முரசு எழுப்பி என்ன சொல்றேன்னா பசியும் பிணியும் பகையும் நீங்கி, பசின்னா நமக்கே தெரியும், பிணினா வந்து நோய், இதுவும் இல்லாம பகை, இது எல்லாமே நீங்கி, வசினா வந்து மழை, மழை வந்து வளம் வந்து சுரக்க அப்படின்னா பெருக, பெருகணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அணிவிழா அரைந்தனன் அகநகர் மருங்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் வாழ்த்தி இந்த விழால வந்து எல்லாருமே கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி யாரு சொன்னாங்க அப்படின்னா அந்த முரசு கொட்டிட்டு வந்த ஆள் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து விழாவரை காதை. எதுல சொல்லியிருக்காங்கன்னா மணிமேகலையில புகார் நகரை பத்தி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? புகார் நகரம் ஃபர்ஸ்ட் வந்து இங்க யார் யார் வந்திருக்காங்க, யார் யார் வருவாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து நீங்க என்னென்ன பண்ணணும், ரோட்ல பூ கட்டி வைக்கணும், உங்க வீட்டுக்கிட்ட மாலையில தோரணம்லாம் கட்டணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து சண்டை யாரும் இங்க வந்து போடாதீங்க, மண்டபத்துல வந்து வாதம் செய்யுங்க, நல்லது எல்லாமே சொற்பொழிவாற்றுங்க அப்படின்றத இங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி செற்றம் காலம் நமக்கு யாராவது பிடிக்காதவங்க இருந்தாங்கன்னா சண்டை போடாம விலகி போயிடுங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. விழா எவ்வளோ நாள் நடக்கும், விழா எந்த மாதிரி அழகா நடக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. கடைசியா பசி பிணி பகை இது எல்லாமே நீங்கணும், வசினா மழை நிறைய பெய்யணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லி தான் யார் வந்து சொல்லியிருக்காங்கன்னா முரசு கொட்டிட்டு வந்த நபர் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்றத இந்த பாடல்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாடலை ஒரு தடவை படிச்சு வச்சிட்டோம்னா கண்டிப்பா இந்த பாடல் எதுல இருந்து கேட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா நம்ம வந்து மணிமேகலை அப்படின்னு சொல்லி ஈஸியா எழுதிடலாம்.
அதே மாதிரி இதுல சொல்றது ஐம்பெரும் குழு. ஐம்பெரும் குழு எத்தனை பேரு அப்படின்னா 5 பேர் கொண்ட குழு அப்படின்னா வந்து மேக்சிமம் நமக்கு எல்லாமே தெரியும். அமைச்சர் இருப்பாங்க, படைத்தலைவர் இருப்பாங்க, தூதர் இருப்பாரு, சாரணர் அப்படின்னா வந்து ஒற்றர். ஒற்றர்னாலும் சாரணர்னாலும் ஒண்ணுதான். அமைச்சர், படைத்தலைவர், தூதர், சாரணர் ஆர் ஒற்றர். இதுல இன்னும் ஒருத்தர் மட்டும் சடங்கு செய்விப்போர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர். மொத்தம் ஐம்பெரும் குழு வந்து இதுல இருக்கு. எண் பேராயம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் 8 பேரு. எண் பேராயம் பொறுத்த வரைக்கும் கரணம், கரணத்தில் வருவார். கரணம் நம்ம வச்சுக்கோங்க. கரணம் தப்பினால் மரணம் அப்படி சொல்லுவோம் இல்லையா? அப்ப கரணத்திலாருக்கு மரணம்னா கர்மம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சும்மா ஒரு அடையாளத்துக்கு. அப்போ வந்து என்னாகும், கரணம் கருமம் அப்படின்னு ஆயிரும். கருமம், கரும விதிகள். ஏன்னா இதுல 8 பேர் எண் பேராயிரம், இதுல யாரு எண் பேராயிரத்துல இருக்காங்க, இதுல யாராவது ஒருத்தர் ஐம்பெரும் குழுல இருக்கவங்க இதுல கொடுத்துட்டு இதுல யாரு வேறுபட்டு இருக்காங்க அந்த மாதிரி கேட்டுருவாங்க. அதனால சும்மா இதை பார்த்து வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு கிளிக் பண்றதுக்கு வசதியா இருக்கும். கரணம் கரும விதிகள். அடுத்தது என்ன ஆகும், கரணம் மரணம் ஆச்சுன்னா கனகம் சுற்றும், சுற்றம் எல்லாருமே வருவாங்க இல்லையா, அதை வந்து சுற்றம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நகரத்துல இருந்தும் நிறைய பேர் நம்மளை பார்க்க வருவாங்க, கடைக்கு போயிட்டு பூவெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கரணம், கரும விதிகள், கனக சுற்றம், கடை, நகர மாந்தர்கள். அடுத்தது படைத்தலைவர்கள், யானை வீரர்கள், இவங்க எல்லாருமே இந்த இவுளி மறவர் இந்த இடத்துக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தோரண வீதியும் தோமுறு கோட்டியும் எல்லாமே இம்ன்றது வெளிப்படையா வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம எண்ணுமைகள் அப்படின்னு சொல்லலாம். காய்குலை கமுகு பூக்கொடி வள்ளி முத்துத்தாமம் இது எல்லாமே வந்து இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுமின் பரப்பு மின் அப்படின்னா வந்து இதை நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு கட்டளையிடுற மாதிரி இருக்கு. அதனால ஏவல் வினைமுற்றுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உரு பொருள் உரிச்சொல், ஏன்னா முன்னாடி இருக்க உரு பொருள் அதை வந்து உரிச்சொல், சால உரு தவ நனி இந்த மாதிரி இருந்துச்சுனாவே அது உரிச்சொல். தாழ் பூந்துரை அப்படின்னா வந்து வினைத்தொகை. தாழ் பூந்துரை முக்காலத்தையும் உணர்த்துச்சுன்னா அது வந்து வினைத்தொகை அப்படின்னு சொல்றாங்க. பாங்கறிந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. பாங்கை அறிந்து, பாங்கை அறிந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்றது. ஐன்ற வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு, இரண்டாம் வேற்றுமை தொகை. நன்பொருள், தன்மணல், நல்லுரை இது எல்லாமே மை விகுதியை கொண்டுதான் முறியும் பிரிக்கும் போது. நன்மை குட்டல் பொருள், தன்மை குட்டல் மணல், நன்மை குட்டல் உரை இப்படி பிரிஞ்சிச்சுன்னா எல்லாமே மை விகுதியோட வந்துச்சுனாவே அதை வந்து பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இங்க கொடுத்திருக்காங்க பரப்பு மின். பரப்பு குட்டல் மின்னா பரப்பு பகுதி, மின்னுனா முன்னாடி இருக்கிறவங்கள பார்த்து, முன்னாடி இருக்கிற நிறைய பேர்த்த பார்த்து சொல்றாங்க. அப்ப முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதி. அரைந்தனன் எப்படி பிரிக்கலாம்? அரை குட்டல் இத்து இந்து குட்டல் இத்து குட்டல் அன் குட்டல் அன் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அரைன்றது பகுதி, இத்துன்றது சந்தி, இந்தானது விகாரம். இந்த இத்து வந்து இறந்த கால இடைநிலை. அரைந்தனன் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போன விஷயத்த சொன்னாங்கன்னா இறந்த கால இடைநிலை.
அன் அப்படின்னா வந்து சாரியை குறிக்குது. கடைசி அன் தான் விகுதியை குறிக்கும். அது என்னன்னா ஆண்பால் வினைமுற்று விகுதி. அடுத்தது வந்து நூல்வெளி பத்தி சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம இது ஏற்கனவே தெரியும், சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இது ரெண்டையுமே நம்ம என்ன சொல்லுவோம்னா இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். சிலப்பதிகாரத்தை தொடர்ந்து மணிமேகலை வந்ததால சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள். இரண்டும் தமிழ் மக்களின் வாழ்வியலை சொல்லும் கருவூலங்களாக திகழ்கின்றன. மணிமேகலை ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. ஓகே, சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, அந்த மாதிரி இது மணிமேகலையும் வந்துட்டு உங்களுக்கு எதுல வந்துரும்னா ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒன்று. மணிமேகலையின் துறவு வாழ்க்கையை கூறுவதால் இந்நூலுக்கு மணிமேகலை துறவு அப்படின்னு வேறு பெயரும் உண்டு. ஓகேவா, மணிமேகலையோட துறவு வாழ்க்கையை பத்தி சொல்றதுனால இது மணிமேகலை துறவு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மணிமேகலை துறவு கொண்டு போயிட்டாங்க அப்படின்றதுனால அது ஒரு அவங்க தனியா போய் வாழ்ந்துட்டு இருந்தாங்க அப்படின்னால அது ஒரு புரட்சி காப்பியம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தமிழ் காப்பியம் அப்படின்னு சொல்லலாம். இக்காப்பியம் பொற்சுவையும் சொற்சுவையும் இயற்கை வர்ணங்களையும் நிறைந்தது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பௌத்த சமயம் சார்புடையது. மணிமேகலைன்றது வந்து என்னன்னா பௌத்தம். மணிமேகலை ரொம்ப அமைதியா துறவு வாழ்க்கையை மேற்கொள்ள போயிட்டாங்க, மௌனம், அது வந்து பௌத்தம், பௌத்த சமயத்தை சார்ந்தவர்கள் அப்படின்றத சொல்லலாம். கதை அடிப்படையில் மணிமேகலையை சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சி என கூறுவர். 30 காதைகளாக அமைந்துள்ள மணிமேகலையின் முதல் காதையே விழாவரை காதை. மொத்தம் எத்தனை மணிமேகலையில இருக்குன்னா 30 காதைகள். அதுல முதல் பகுதி தான் நமக்கு பாடப்பகுதியா கொடுத்திருக்காங்க, விழாவரை காதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணிமேகலை காப்பியத்தை இயற்றியவர் யாருன்னா கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். அவருடைய இயற்பெயர் வந்து சாத்தன். அவர் எந்த ஊர்ல பிறந்தார் அப்படின்னு சொன்னா திருச்சிராப்பள்ளியில சேர்ந்த சீத்தலை அப்படின்ற ஊர்ல பிறந்திருக்காரு. கூலவாணிகன் அப்படின்ற பேர் என்ன வந்துச்சுன்னா, கூலம்னா தானியங்கள், தானியங்களை விற்கக்கூடியவர். அதனால இவருக்கு வந்து பேர் என்ன வந்துச்சுன்னா கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் அப்படின்ற ஒரு பேர் வந்திருக்கு. சிலப்பதிகாரம் இயற்றிய இளங்கோவடிகளும், சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகளும் மணிமேகலை இயற்றிய யார் இவர் சீத்தலை சாத்தனாரும் ரெண்டு பேருமே சமகாலத்தவர். அதனால இளங்கோவடிகள் வந்து சீத்தலை சாத்தனார் என்னென்னு சொல்லி அழைப்பாரு அப்படின்னா வந்து தண்டமிழ் ஆசான். சாத்தன் அப்படின்றது அவருடைய இயற்பெயர். அதனால சாத்தன் நன்னூர் புலவன். அவருடைய நூல்கள் எல்லாமே இங்க சொல்லியிருந்தோம் இல்லையா, சொற்சுவையும் பொருட்சுவையும் இணைந்து இருக்கிறதுனால நன்னூர் புலவன் அப்படின்னு சொல்றாங்க. சாத்தன் அப்படின்றது அவருடைய இயற்பெயர். தண்டமிழ் ஆசான், இதுதான் இம்பார்ட்டன்ட். தண்டமிழ் ஆசான் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொன்னோம்னா சீத்தலை சாத்தனார், தண்டமிழ் ஆசான் என அழைக்கப்படுவார்.
அடுத்தது மணிமேகலையில இருக்க இன்னொரு பாட்டு, அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள், மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுளும் அல்லது கண்டது இல் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இதே மாதிரி ஒண்ணு நம்ம புறநானூறு பாடல்ல சொல்லி கேட்டிருக்கோம். ஆனா புறநானூறுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா வீரத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க. நான் உனக்கு ஒரு வீரம், நீ வந்து எப்படி வீரமா இருக்கணும்னு சொல்லிட்டு உனக்கு நான் உனக்கு கேட்கிறேன், விளம்ப கேள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதே மணிமேகலையில வந்து அறம் எனப்படுவது யாதெனில், அறம்னா என்னது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி புறநானூறுல பொறுத்த வரைக்கும் உண்டியும், உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோர் அந்த மாதிரி வரும். இதுல வந்து உண்டி உடை உறையுளும் அப்படின்னு சொல்லி சேர்ந்து வந்துச்சுன்னா அது வந்து மணிமேகலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அவ்வளவுதான்.